தோழர் தண்டாயுதபாணி உருவப்படத்தை அமைச்சர் மெய்யநாதன் திறந்து வைத்தார். மன்னக்குடியில் மறைந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழு உறுப்பினர் கரு தண்டாயுதபாணி நினைவு கொடியேற்று கல்வெட்டு பட திறப்பு அஞ்சலி கூட்டம் ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi அருகே மன்னக்குடியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழு உறுப்பினர் தண்டாயுதபாணி பட திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிவபுண்ணியம் கலந்து கொண்டு நினைவு கல்வெட்டை திறந்து வைத்தார். கொடியினை மாவட்ட செயலாளர் செங்கோடன் ஏற்றினார். தமிழக சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் தண்டாயுதபாணி படத்தினை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட துணை செயலாளர்கள் தர்மராஜன், ராஜேந்திரன், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் மகேஸ்வரி சண்முகநாதன், மாவட்ட கவுன்சிலர் சரிதா மேகராஜன், அனைத்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள், வெகுஜன அமைப்பு நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், மன்னக்குடி ஊராட்சியைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டு கள போராளி தண்டாயுதபாணி படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
அண்ணன் கி ரமேஷ் அவர்களே, எனக்கு முன்னதாக புகப்பா ஈபில வேலை பார்த்த காலத்திலிருந்து எனக்கும் நன்றாக அந்த குடும்பத்துல வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். தோழர் தண்டாயுதபாணி அவர்கள் எனக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் அன்பு
இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர் எங்கள் பகுதிக்கு பல திட்டங்களை எல்லாம் அங்கே எங்களுடைய சட்டமன்றம் ஒரு காலத்தில் அங்கே ஆண்டான் அடிமை சாணிப்பால் சவுக்கர்கள் இருக்கிறோம். இப்படி ஏராளமான பொறுப்புகள் இருக்கிறது. நான் வாழுகிற பகுதி திருத்த சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு உறுப்பினராக இருந்தாலே உண்மையிலே அவர் புரட்சியாளருக்கு சமம். ஒரு தொண்டர் போல சேரை எடுத்து அவரே போட்டு செயல்படுகிற அந்த மகன்.
அவர் தனியாக வளர்கிறார், யாருக்கும் தெரியாது. இப்போது.
வந்துட்டேன். சபை முடிஞ்சது. ரெண்டு மணிக்கு சபை முடியும்.
தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், மன்னகுடி ஊராட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில நம்ம தண்டாயுதபாணி எல்லாரையும் பார்த்து முழுமையாக வாக்குகளை பெற்று தந்தார். அதேபோல பல சோம ராமன் போன்றவர்கள் மன்னகுடி பகுதியில், பிடாரிகாடு பகுதியில் நமது இப்பொழுது இயற்கை இருக்கின்ற நமது மகாலிங்கம், இங்கே இருக்கின்ற கிருஷ்ணமூர்த்தி போன்ற தோழர்கள், இதுதான் மன்னகுடி ஊராட்சி. இப்படியாக ஒரு வாழ்ந்த நமது தண்டாயுதபாணி இயற்கை விட்டார் என்ற செய்தியை என்னால் நம்பவே முடியவில்லை. அப்படிதான் வந்து நமது தோழர் இங்கே இருந்து இந்த படத்திறப்பு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அப்படி கோரிக்கை வைக்கின்ற பொழுது சரி, எப்படி இது
அதுல பின்னாடி.